இன்றைய தியானம் வைராக்கியம். பொய்யாகிய பிரபஞ்ச வாழ்க்கையில் வைராக்கியம் வைக்காது மெய்யாகிய பரமனே உன்னை நான் அடைவது எங்ஙனம்? விடாப்பிடி கொள்வதை சிலர் வைராக்கியம் என்று எண்ணுகின்றனர். உண்மை அது அன்று. ராகம் என்றால் பற்றுதல், விராகம் அல்லது வைராக்கியம் என்றால் பற்றற்ற நிலை. உலக விஷயங்களில் வைராக்கியம் வந்தால் பகவத் விஷயங்களில் இயல்பாக நாட்டம் உண்டாகும். வைராக்கியம் இல்லாதவனுக்கு ஆத்ம சாதனம் இல்லை. சுரப்பற்று வல்வினை சுற்றமும் அற்று தொழில்கள் அற்று கரப்பற்று மங்கையர் கை இணக்கற்று கவலையற்று வரப்பற்று நாதனை வாயார வாழ்த்தி மனம் அடங்க பரப்பற்று இருப்பதன்றோ பரமானந்தமே.